கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துளசி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, பியூன் வந்து உங்களை மேனேஜர் வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே துளசி வந்து போகிறாங்க உள்ளே. அப்போ மேனேஜர் வந்து ஒரு ஃபைலை கொடுத்து இதை செக் பண்ண சொல்கிறாங்க துளசி கிட்ட. துளசியும் நான் கரெக்டாக தானே வேலையை முடிச்சிருந்தேன் அப்படின்னோடனே, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாங்கி செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது க என்ன பண்ணுறாருன்னா, அந்த மேனேஜர் துளசி கை மேலே வந்து அப்படியே டச் பண்ணுறாரு. துளசி வந்து என்ன சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அப்படியே எந்திரிச்சு பின்னாடி ஆட்டி வந்து துளசியோட ஷோல்டரில் வந்து கையை போட்ட உடனே மேனேஜர் வந்து இங்கே பாரு, இங்கே வேலை பார்க்கணுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணி தான் போகணும், அப்போ தான் இங்கே வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து கையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. வெற்றி அங்கே துளசி பக்கத்தில் தான் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்னாச்சு மேடம் ஏன் கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டோன்னே துளசி வந்து இல்லை எனக்கு இங்கே வேலை பார்க்குறதுல இஷ்டம் இல்லை, அதனால் நான் வீட்டுக்கு போகிறேன், இனிமேல் நான் இங்கே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து போவாங்க. என்ன திடீர்னு ஆயிடுச்சு, மேனேஜர் ரூமுக்கு போனாங்க, அப்புறம் திடீர்னு அழுதுகிட்டு போகிறாங்களே அப்படி என்னன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வெற்றி வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது வீட்டுக்கு போன துளசியை வந்து லக்ஷ்மி பார்க்குறாங்க. என்ன இந்த நேரத்தில் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னோடனே, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அதனால தான் வந்தேன் அப்படின்னு துளசி சொன்னோன்னே, என்ன தான் இந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அதிக தொந்தரவை தருது போல் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிட்டு ஒரு பக்கம் போனோன்னே துளசி அழுதுகிட்டே ரூமில் போய் படுத்துடுறாங்க. இதை பார்த்த தியா, அம்மா என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஒன்றும் இல்லை எனக்கு தலை வலிக்குது, உடம்பு சரியில்லை, அதான் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா துளசி தலையெல்லாம் கை வச்சு பார்க்குறாங்க. ஜுரம் மாதிரி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை வந்து நம்ம அந்த அங்கிள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வெற்றி என்ன பண்ணுறாருன்னா, சொல்லுங்கள் மேடம் அப்படின்னோடனே, நான் தியா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மாவுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லை தலைவலி அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வெற்றி வந்து ஃபோனை வந்து வச்சுட்டு யோசிக்கிறாரு, என்ன தான் ஆஃபீஸில் நடந்திருக்கும், ஏன் வந்து கமலிக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க, இன்னமும் அழுதுகிட்டே இருக்காங்கன்னா ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே மேனேஜர்கிட்ட போய் அடி அடின்னு அடி வெளுத்து வாங்குறாரு. என்ன பண் நடந்துச்சு, துளசியை என்ன சொன்ன அப்படின்னு, இப்போ நீ நடந்த உண்மையை சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அடித்தோன்னே மேனேஜர் வந்து நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்படி பொண்ணுங்க மேலே கையை வைக்கிறவனை இனிமேல் சும்மா விடக்கூடாது, எந்த பொண்ணு மேலேயும் இனிமேல் நீ கையே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்பவும் வெற்றி போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
மேனேஜரை நீ வீட்டுக்கு போய் துளசி வீட்டில் சாரி கேட்டுட்டு நீங்கள் திரும்ப இந்த வேலையே பாருங்கள், என்னால் எந்த தொந்தரவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு துளசியை திரும்பவும் வேலைக்கு நீ கூப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் கண்டிப்பாக செய்கிறேன், என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜர் வந்து இனிமேல் இப்படிலாம் செய்ய மாட்டேன் வெற்றி, என்னை அடிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, நீ ஒழுங்காக சொன்னதை போய் செஞ்சு துளசியை வந்து திரும்பவும் வேலையில் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்றாங்க.